ஏமனில் நிமிஷா பிரியாவுக்கு தூக்கு. கேரளா நர்ஸ் இவ்வளவு பெரிய சிக்கலில் மாட்டியது எப்படி, என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏமன் நாட்டில் செவிலியராக வேலைக்கு சென்ற நிமிஷா பிரியா கடந்த 7 ஆண்டுகளாகவே கொலை வழக்கு ஒன்றில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் அவரை காப்பாற்ற பல்வேறு பேச்சுவார்த்தைகள் முயற்சிகள் எடுக்கப்பட்டன. இருப்பினும் இப்போது அவருக்கு அடுத்த வாரம், அதாவது ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. நிமிஷா பிரியா எதற்காக ஏமன் சென்றார், அங்கு அவருக்கு என்ன நடந்தது, அதன் பின்னணி என்ன என்பது குறித்தும் பார்க்கலாம். ஏமன் நாட்டிற்கு சென்ற நிமிஷா பிரியாவுக்கு கொலை வழக்கு ஒன்றில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவரை வெளியே கொண்டு வர பல்வேறு முயற்சிகளும் எடுக்கப்பட்ட போதிலும் அவர் தோல்வியிலேயே முடிந்தது. இந்த சூழலில் தான் அவருக்கு ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யார் இந்த நிமிஷா பிரியா, இவரது பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கேரளா மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்த நிமிஷா பிரியா ஏமனில் ஒரு தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வந்தார். கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் ஏமன் நாட்டில் பணிபுரிந்து வந்தார். பல்வேறு மருத்துவமனைகளில் அவர் நர்ஸாக பணிபுரிந்தார். இந்த சூழலில் தான் அங்கு திடீரென உள்நாட்டு போர் ஏற்பட்டது. இதனால் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து அவரது கணவர் மற்றும் மகள் 2014ஆம் ஆண்டு இந்தியாவிற்கும் திரும்பினர். உள்நாட்டு போர் தீவிரமடைந்த நிலையில் இதனால் அவர் பொருளாதார நெருக்கடியை அதிகம் எதிர்கொள்ள ஆரம்பித்தார். இந்த சூழலில் தான் அவர் சொந்தமாக ஒரு கிளினிக் தொடங்க முடிவு செய்தார். ஆனால் ஏமன் நாட்டு சட்டப்படி வெளிநாட்டினர் சொந்தமாக பிசினஸ் தொடங்க முடியாது. அதாவது நிமிஷா பிரியாவால் சொந்தமாக கிளினிக் தொடங்க முடியாது. இதன் காரணமாக அவர் மக்தி என்பவரை அணுகியுள்ளார். மக்தி ஏமன் நாட்டு குடிமகன். இதனால் இருவரும் சேர்ந்து கிளினிக்கை தொடங்க முடிவு செய்தனர். அதன்படியே கிளினிக்கை ஆரம்பித்துள்ளனர். தொடக்கத்தில் சில காலம் எல்லாமே நன்றாகவே போய்கொண்டிருந்தது. ஆனால் சில காலத்தில் நிமிஷாவை மிரட்ட ஆரம்பித்த மக்தி கிளினிக் வருமானம் முழுவதையும் பறித்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி நிமிஷாவின் புகைப்படங்களை மாஃபிங் செய்து இருவருக்கும் திருமணம் நடந்துவிட்டதாக சொல்லி மற்றவர்களை ஏமாற்றியுள்ளார். இருவருக்கும் கல்யாணம் நடந்துவிட்டால் கிளினிக் வருமானம் தனக்கே சொந்தம் என்று மக்தி கூறியிருக்கிறார். இதனால் நிமிஷா யாரிடம் புகார் சொன்னாலும் அதுவும் எடுபடவில்லை. ஒரு கட்டத்தில் நிமிஷாவின் பாஸ்போர்ட்டையும் அவர் பிடுங்கி வைத்துக் கொண்டார். ஒரு கட்டத்தில் நிமிஷா போலீஸ் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். அப்போது மக்தி சில காலம் மட்டுமே கைது செய்யப்பட்டார். பிறகு அவர் விடுவிக்கப்பட்டார். அப்போது ஜெயில் வார்டன் ஒருவர் அளித்த ஆலோசனையின்படியே மக்திக்கு மயக்க மருந்து கொடுத்து தனது பாஸ்போர்ட்டை எடுக்க நிமிஷா முயற்சி செய்துள்ளார். இருப்பினும் அப்போதுதான் எதிர்பாராவிதமாக மயக்க மருந்தின் அளவு அதிகமாகியுள்ளது. இதனால் மக்தி உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. அப்போது நாட்டை விட்டு தப்பியோட முயன்றபோது நிமிஷா பிரியா கைது செய்யப்பட்டார். முதலில் அவருக்கு கீழமை நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. வேறு மேல்முறையீடுகள் செய்யப்பட்ட போதிலும் பலன் கிடைக்கவில்லை. ஏமன் சுப்ரீம் கோர்ட்டும் மரண 2023 தண்டனையும் உறுதி செய்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.